Sudar நேயர்களுக்கு வணக்கம். பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டது. குறிப்பாக சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக அறிவித்தது. இந்தியாவின் திடீர் அறிவிப்பு பாகிஸ்தானுக்கு தலைவலியை ஏற்படுத்தியது. பாகிஸ்தானின் தண்ணீர் பிரச்சினையை தீர்க்கும் முக்கிய காரணியாக இருக்கும் சிந்து நதி நீர் நிறுத்தப்பட்டதை போர் நடவடிக்கையாகவே எடுத்துக்கொள்வோம் என்று அறிவித்தார் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப். இந்நிலையில் இந்தியாவை தொடர்ந்து ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானுக்கான நதிநீரை நிறுத்த திட்டம் என தகவல் வெளியாகியுள்ளது. அண்மையில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையேயான மோதலில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்த நிலையில் ஆப்கானிஸ்தான் இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே இருக்கும் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் போல ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே எந்தவித ஒப்பந்தமும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளும் நிறுத்தப்பட்டுவிட்டதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். கனடா மீது அமெரிக்கா விதித்துள்ள வரிகளின் எதிரொலியாக இரு நாடுகளிடையே கடும் மோதல் போக்கு இருந்து வருகின்றது. இந்நிலையில் வரி விதிப்பு தொடர்பாக கனடா ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டது. அதில் அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ரீகன் வரி விதிப்புகள் வர்த்தக போர்களை உருவாக்கலாம் என்று பேசியதாக காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. இந்நிலையில் கனடாவுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளையும் நிறுத்திவிட்டதாக ட்ரம்ப் அறிவித்தார். கனடா ஒரு மோசமான விளம்பரத்தை பயன்படுத்தியிருப்பதாக டொனால்ட் ரீகன் அறக்கட்டளை அறிவித்துள்ளது. இந்த வீடியோ போலியானது. அதில் வரிகள் பற்றி ரீகன் எதிர்மறையாக பேசுகின்றார். அமெரிக்காவின் பாதுகாப்பு, பொருளாதாரம் ஆகியவற்றிற்கு வரிகள் மிகவும் முக்கியம். கனடாவுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளும் இதன் மூலம் நிறுத்தப்படுகின்றன எனவும் இவ்வாறு ட்ரம்ப் அந்த பதிவில் கூறியுள்ளார். இஸ்ரேல் காசா இடையிலான டொனால்ட் ட்ரம்பின் முயற்சியால் அமைதிக்கான ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. தாக்குதலின் போது உயிரிழந்தவர்களின் உடலையும் ஹமாஸ் அமைப்பினர் எடுத்துச் சென்றனர். அந்த உடல்களை இன்னும் முழுமையாக ஒப்படைக்கவில்லை என இஸ்ரேல் கூறுகின்றது. இதற்கிடையில் ஹமாஸ் விதிமுறையை மீறியதாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது.
இதனால் அமைதி ஒப்பந்தத்தில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனால் அமைதி ஒப்பந்தத்தை வலிமையாக அமெரிக்காவின் முன்னணி அதிகாரிகள், அமைச்சர்கள் மத்திய கிழக்கு பகுதிக்கு பயணம் செய்தவாறுள்ளனர். இன்று அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இஸ்ரேல் வந்தடைந்துள்ளார். மேலும் இஸ்ரேல் இதுவரை போர் நிறுத்த அமைதி ஒப்பந்தத்தை கடைபிடித்துள்ளது. ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட வேண்டும். ஹமாஸ் அமைப்பு மிரட்டல் விடுக்கும் வகையில் நடந்து கொண்டால் அவர்கள் மீதான தாக்குதலை மீண்டும் தொடங்க அமெரிக்காவின் அனுமதி இஸ்ரேலுக்கு தேவையில்லை என தெரிவித்துள்ளார். இந்தியா சீனா எல்லை கட்டுப்பாடு கோடு அமைந்துள்ள திபெத்தில் தங்கள் பக்கமுள்ள பகுதியில் சீனா கட்டுமானங்களை செய்து வருகின்றது. இந்நிலையில் திபெத்தின் பாங்காங் ஏரியின் கிழக்கு கரையில் வான் பாதுகாப்பு வளாகம் ஒன்றை சீனா கட்டி வருவது செயற்கைக்கோள் படங்கள் மூலம் தெரியவந்துள்ளது. 2020இல் திபெத்தின் கல்வான் பள்ளத்தாக்கில் அத்துமீறி சீன வீரர்கள் தாக்குதல் நடத்தி 20 இந்திய வீரர்களை கொன்றவிடத்திலிருந்து சுமார் 110 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சீன வான் பாதுகாப்பு வளாக கட்டுமானம் முழுவீச்சில் நடைபெறுவதை புகைப்படங்கள் காட்டுகின்றன. இந்த வளாகத்தில் மறைவான ஏவுகணைகள் ஏவுதளங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு ஏவுகணைகளை ஏற்றிச் சென்று சுடும் வாகனங்களை பாதுகாத்து மறைத்து வைக்க கூரைகள் பொருத்தப்பட்டிருப்பதாக நம்பப்படுகின்றது. இந்த பாதுகாப்பு அமைப்பு சீனாவின் நீண்ட தூர HQ-9 தரைவான ஏவுகணைகளுக்கு ஏற்றவையாக இருக்கும் என ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். இந்த வடிவமைப்பை கொண்ட ஒரு மாதிரி வளாகம் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து சுமார் 65 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கார்கவுண்டியில் இந்தியாவின் நியோமோ போர் விமான தளத்திற்கு எதிரே இருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. எல்லை பகுதியில் சீனா தனது இராணுவ உட்கட்டமைப்பை தொடர்ந்து பலப்படுத்தி வருவதும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் பதவியேற்ற பிறகு ரஷ்யாவுடன் உறவுகளை மேம்படுத்த முயன்றார். அந்நாட்டு அதிபர் புடினுடன் தொலைபேசியிலும் பேசி நட்பை வளர்த்தார். மேலும் உக்ரைனுடன் ரஷ்யா நடத்தி வரும் போரை நிறுத்தும் முயற்சியிலும் ட்ரம்ப் ஈடுபட்டார். ஆனால் அவரது முயற்சி எந்தவித பயனும் அளிக்கவில்லை. இதனால் விரக்தியடைந்த ட்ரம்ப் ரஷ்யாவின் மிகப்பெரிய இரண்டு எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ்நெப்ட் மற்றும் அகோயில் ஆகியவற்றிற்கு பொருளாதார தடை விதித்தார். ரஷ்யாவுக்கு எதிராக ட்ரம்ப் எடுத்த முதல் நடவடிக்கை இதுவாகும். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை குறித்து ரஷ்ய அதிபர் புதின் கூறியதாவது: ரஷ்யா மீதான தடைகள் நட்பற்ற செயல். இது நிச்சயமாக ரஷ்யா மீது அழுத்தம் கொடுக்கும் முயற்சிதான். இவை சில விளைவுகளை ஏற்படுத்தினாலும் எங்களது பொருளாதாரம் பாதிக்கும் வகையில் இருக்காது. இவை நீண்ட காலம் நீடிக்காது என்று நம்புகின்றோம். அமெரிக்கா அல்லது வேறு எந்த நாட்டின் அழுத்தத்திற்கும் ரஷ்யா ஒருபோதும் அடிபணியாது. போரை விட பேச்சுவார்த்தை எப்போதும் சிறந்தது. போர் தேக்கப்படும் என நம்புகின்றோம். அமெரிக்காவிடமிருந்து வாங்கிய டோமோஹாக் ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்தினால் அதற்கான பதிலடி கடுமையாக இருக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
பாகிஸ்தானின் ஹைபர் பக்துங்வா மாகாணத்தில் நடந்த அடுத்தடுத்த 2 குண்டுவெடிப்பு சம்பவத்தில் 3 போலீசார் உயிரிழந்தனர். முதலில் போலீஸ் செக் போஸ்டை குறிவைத்து தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். அப்போது அந்த போலீசார் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் 3 போலீசார் பரிதாபமாக உயிரிழந்தனர். ஹங்கு நகரில் நடைபெற்ற இந்த தாக்குதலில் SP படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ரஷ்யா உக்ரைனிடையேயான போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சித்து வருகின்றார். இது தொடர்பாக அவர் ரஷ்ய அதிபர் புதின், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். சில நாட்களுக்கு முன்பு ட்ரம்ப் புதினிடையேயான பேச்சுவார்த்தை அமெரிக்காவில் அலாஸ்காவில் இடம்பெற்றது. இதற்கிடையே ஹங்கேரியின் புடாபெஸ்ட் நகரில் நடைபெறவிருந்த ட்ரம்ப் புதினிடையேயான சந்திப்பு திடீரென்று நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் போர் விவகாரத்தில் ஏற்கனவே ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. இந்நிலையில் போரை நிறுத்த ரஷ்யா மறுத்து வருவதால் அந்நாட்டின் 2 மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா பொருளாதார தடையை விதித்துள்ளது. இவை மிகப்பெரிய தடைகள் ரஷ்யாவின் 2 பெரிய எண்ணெய் நிறுவனங்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. போர் முடிவுக்கு வரும் என்று நாங்கள் நம்புகின்றோம். போரை முடிவுக்கு கொண்டுவர இதுவே சரியான நேரம் என நான் நினைக்கின்றேன் என மேலும் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் தனியார் பேருந்து ஒன்று தீப்பிடித்தெரிந்ததில் 25 பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்து நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை சின்னத்தேகுரு கிராமத்திற்கு அருகே இடம்பெற்றுள்ளது. தனியார் பேருந்து திடீரென தீப்பிடித்தெரிந்ததில் 25 பயணிகள் பலியானதாகவும் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெங்களூரு நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் ஆம்னி பேருந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை 3:30 மணியளவில் மோட்டார் சைக்கிள் ஒன்றில் மோதியதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் மோட்டார் சைக்கிள் பேருந்து கடியில் சென்றதில் பேருந்து தீப்பிடித்தெரிந்ததாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்தின் போது பேருந்தில் சுமார் 42 பேர் இருந்ததாக கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் 12 பேர் சிறிய காயங்களுடன் பேருந்தின் அவசரகால வழி மற்றும் ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்துக் கொண்டு வெளியேறியுள்ளனர். தற்போது வரை 25 பேர் உயிரிழந்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் சுமார் 19 பயணிகள், 2 குழந்தைகள் மற்றும் 2 ஓட்டுநர்கள் உயிர் தப்பினர் என்று கர்னூல் ரேஞ்ச் டிஐஜி கோயா பிரவீன் PTIயிடம் தெரிவித்துள்ளார். எனினும் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. பேருந்து தீப்பிடித்த உடனேயே பேருந்து ஓட்டுநர் உட்பட பேருந்து ஊழியர்கள் அங்கிருந்து தப்பியோடிவிட்டதாக கூறப்படுகின்றது. சம்பவம் குறித்து அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இஸ்ரேலின் பாதுகாப்பு விவகாரங்களை அந்த நாடே முடிவு செய்யும் என்றும் அது அமெரிக்காவின் பாதுகாப்பு மண்டலம் அல்ல என்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு புதன்கிழமை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். காசாவில் நடைமுறையில் உள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் போர் நிறுத்தம் குறித்து அந்நாட்டு துணை ஜனாதிபதி JD வான்சுடன் விவாதிப்பதற்கு முன்னதாக இந்த கடுமையான கருத்தை நெதன்யாகு வெளியிட்டார். காசாவில் நிறுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படும் சர்வதேச பாதுகாப்பு படையினர் குறித்து அந்த பகுதியில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் திறனை குறிக்கலாம் என்றும் இஸ்ரேலில் அச்சம் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அந்த அச்சத்தை போக்கும் வகையில் நெதன்யாகு இவ்வாறு கூறியுள்ளதாக கூறப்படுகின்றது.